வணக்கம். Tamil Plus பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கடுகண்ணாவ மண் சரிவு அனர்த்தம், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்வு. நாட்டில் பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை விரைவில் வெளியிடுவதற்கு அரசாங்கம் உறுதி. இந்தியாவை சேர்ந்த சில நிறுவனங்கள் நபர்களின் நிதி செயற்பாடுகளுக்கு அமெரிக்கா தடை. இனி விரிவான செய்திகள். பகல கடுகண்ணாவ கணேதன பகுதியில் இடம்பெற்ற மண்சரிவு அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டார். பின்னர் மூவர் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் நிலையில் உயிரிழந்துள்ளனர். மேலும் மண் சரிவில் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியிருந்த பெண் ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட பெண் மாவனெல்ல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன்படி காயமடைந்த ஐந்து பேர் தற்போது மாவனெல்ல வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து காரணமாக குறித்த வீதியின் கனைதின சந்தையிலிருந்து கடுகண்ணாவ வரையான பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் பின்வரும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் சாரதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளனர். கண்டி கொழும்பு போக்குவரத்து. கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி செல்லும் வாகனங்கள் ரம்புக்கணை கலஹெதர ஊடாக கண்டிக்கும், கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் வாகனங்கள் இதே மாற்று வீதி ஊடாகவும் பயணிக்க முடியும். கம்பளையிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் வாகனங்கள் மற்றும் கொழும்பிலிருந்து கம்பளை செல்லும் வாகனங்கள் மாவனெல்ல ஹெம்மாத்தகம ஊடான மாற்று வீதியை பயன்படுத்த வேண்டும். அதிவேக நெடுஞ்சாலை கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி செல்லும் வாகனங்கள் இயலுமானவரை அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். நாட்டில் பத்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தின் நாகொடை, களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, வளல்லாவிட, புலத்சிங்கள ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் யாட்டியாந்தோட்டை, கேகாலை மாவட்டத்தின் மாவனெல்லை, மாத்தறை மாவட்டத்தின் பெட்டபெத்தர, கொடபெள்ள ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ரத்தினபுரி மாவட்டத்தின் ரத்தினபுரி, கொலன்ன, கலவானை, அயகம, பலாங்கொடை, எலபாத்த, ககவத்த, ஏம்புல்வே மற்றும் நிவித்திகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை விரைவில் வெளியிடுவதற்கு அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்கள் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் துறைசார் அதிகாரிகளுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் பின்னர் அருட்தந்தை சிறில் காமினி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். குறித்த கலந்துரையாடலின் போது மூன்று பிரதான விடயங்கள் தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டதாக அருட்தந்தை சிறில் காமினி குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை மற்றும் அதற்கு பின்னரான நீதிமன்ற நடவடிக்கைகளின் அவசியத்தை தாம் வலியுறுத்தி இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி இரண்டு வாரங்களுக்குள் இந்த யோசனையை நடைமுறைப்படுத்த தேவையான நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்ததாக அருட்தந்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலுடன் தொடர்புடைய ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் கடற்பரப்பில் இன்று காலை சிறுவன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் குருநகர் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய ஜோர்ஜ் ஸ்டீபன் மதிவாணன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் நேற்றிரவு அப்பகுதியில் உள்ள கடலட்டை பண்ணையை பார்வையிடுவதற்காக கடலுக்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயுள்ளார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களால் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போதே இன்று காலை சிறுவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிறுவன் படகிலிருந்து தவறி கடலில் விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என முதற்கட்ட விசாரணைகளில் சந்தேகிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அண்மையில் தென்கடற் பிராந்தியத்தில் போதைப் பொருட்களுடன் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு தொடர்பில் தற்போது பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படகிலிருந்து ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் போலீசார் இந்த தகவல்களை கண்டறிந்துள்ளனர். சிலாபம் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற இந்த மீனவர்களுள் மாத்தறை கந்தர பகுதியைச் சேர்ந்த மீனவர் ஒருவரும் உள்ளடங்குகின்றார். குறித்த போதைப் பொருள் தொகை ஈரான் படகொன்றிலிருந்து தமக்கு கைமாறியதாக அவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். ஐயா என அழைக்கப்படும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பன்னல பிரதேச சபை வேட்பாளர் ஒருவர் இவர்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளார் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் படகுக்கு தேவையான எரிபொருள் மற்றும் ஏனைய வசதிகளையும் அவரே செய்து கொடுத்ததாக மீனவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் அவரது கட்சி உறுப்புரிமையை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளது. போதைப் பொருளின் பின்னணி. இந்த போதைப் பொருள் தொகையானது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளில் ஒருவரான உணகுருவே சாந்த என்பவருக்கு சொந்தமானது என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இப்படகிலிருந்து நானூறு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான இருநூற்றி அறுபத்தி ஒரு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் நூற்றி பதினைந்து கிலோகிராம் ஹெரோயின் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக அங்கிருந்து இரண்டு துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் இரண்டு மெகசின்களும் மீட்கப்பட்டுள்ளன. பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்துவதற்கான வாய்ப்பு நாளை மறுதினம் திங்கட்கிழமை முதல் பயணிகளுக்கு கிடைக்கவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் குறித்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இதன்படி குறித்த திட்டமானது மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மையத்தில் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படவுள்ளது. இது இலங்கையில் ஒரு பணமில்லா பொது போக்குவரத்து முறையை நோக்கிய ஒரு முக்கிய படியாக கருதப்படுகின்றது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கூற்றுப்படி இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் சுமார் இருபது வழித்தடங்கள் உள்ளடக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் மழையுடனான வானிலை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய, ஓவா, மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஈரான் நாட்டு பெட்ரோல் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டமையால் இந்தியாவைச் சேர்ந்த சில நிறுவனங்கள் நபர்களின் நிதி செயற்பாடுகளுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. ஈரான் பெட்ரோலிய நிறுவனங்களுக்கு வருவாய் கிடைக்கச் செய்வது அந்நாட்டு பிராந்திய பயங்கரவாதத்தை ஊக்குவித்து அமெரிக்காவுக்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க நிதியமைச்சு பிறப்பித்த உத்தரவில் ஈரான் பெட்ரோல் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்ட இந்தியா, பனாமா, சசல்ஸ் போன்ற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதினேழு நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதிக்கு உதவும் நாற்பத்தொரு நிறுவனங்கள், தனிநபர்கள், கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு எதிரான நடவடிக்கையையும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த வர்த்தகத்தின் மூலம் கிடைக்கும் நிதியை அமெரிக்காவுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு ஈரான் பயன்படுத்துவதாக கூறப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொலம்பியாவில் உள்ள பியோனாவென்ட்ரா துறைமுக பகுதியில் பதினான்கு தொன் நிறையுடைய கொக்கைன் போதைப் பொருள் அந்நாட்டு அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது அந்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய அளவிலான போதைப் பொருள் தொகை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கொக்கைன் போதைப் பொருள் ஒரு பிளாஸ்டர் பொதியொன்றில் மறைக்கப்பட்டு நெதர்லாந்து நோக்கி பயணித்த கப்பலில் அனுப்பப்பட்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் அமெரிக்கா மற்றும் கொலம்பியாவின் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு மத்தியில் இவ்வாறு மிக பாரிய அளவிலான கொக்கைன் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளமையாக கருதப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இதுடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.